அப்பா செய்து கொடுத்த விஷயம், அப்பா செய்து கொடுத்த தனி வீட்டு திட்டம், அப்பா செய்து கொடுத்த பாதை. ஏற்கனவே தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள், உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் வருகிறார்களா? நிறைய அளவில் பணத்தை கொட்டி அந்த பணத்தை எப்படி எடுக்கிறதுங்கிறத மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா வேட்பாளர்களும் பார்க்கறாங்க. எங்களுடைய சின்னம் தபால் பெட்டி. இந்த நிதிகளின் மூலமாக மக்களுக்கான சேவைகளை என்னுடைய அப்பா இருந்த போது எப்படி செய்து கொடுத்தாரோ அது மூலமா அதே போல் செய்யணும். சந்திரசேகரன் அவர்கள் தலவாக்கலையில அவருடைய அரசியலை ஆரம்பித்த காலத்திலிருந்து தலவாக்கலை மண் எவ்வளவு தூரம் செழிப்பாக இருந்தது அப்படின்னு அந்த நேரம் இருந்த மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த நேரம் ஒரு அபிவிருத்தி திட்டம் நடந்தால் கூட நம்மளுடைய தலவாக்கலையில அதனுடைய அபிவிருத்தியை நம்ம பார்க்கலாம். இந்த மேல்கொத்மலை டேம் இன்னைக்கு இங்க இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது. இந்த மேல்கொத்மலை டேம்ல எத்தனையோ லயம் இருந்துச்சு அந்த இடத்துல. அந்த இடத்துல அந்த கொத்மலை திட்டம் கொண்டு வரும்போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அங்க உள்ள மக்களுக்கு சரியான வீடுகள் இருந்தால் மட்டும்தான் இந்த திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் அப்படின்னு போராடிய ஒரு தலைவர் சந்திரசேகரன் அவர்கள். அந்த நேரத்துல எத்தனையோ பேர் பணத்திற்காகவும் எத்தனையோ பேர் வேற எவ்வளவோ விஷயங்களுக்கு விலை போகியும் என்னுடைய அப்பா சந்திரசேகரன் அவர்கள், தலைவர் அவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் விலை போகாமல் நம்மளுடைய மக்களுக்காகவே வாழ்ந்தவர். இந்த தலவாக்கலை மண்ணையும் எடுத்துக்கொண்டால் எவ்வளவோ தூரம் அபிவிருத்திகள் செய்து வைத்தவர், எவ்வளவோ தூரம் அபிவிருத்திகளை மேற்கொண்டு வந்தவர். அவருக்கு பிறகு இந்த தலவாக்கலை மண் எப்படி இருக்கிறது? வியாபாரமாக இருக்கட்டும், அல்லது ஒரு நகரமாக இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய கிராமமாக இருக்கட்டும், கிராமத்துல நம்மளுடைய அபிவிருத்திகள் நடைபெறுகிறதா? ஏற்கனவே தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள், உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் வருகிறார்களா? வந்து இங்க உள்ள அபிவிருத்தி திட்டங்கள் நடைபெறுகிறதா? என்னுடைய அரசியலுக்கு காரணமும் அதுதான். என்னுடைய அப்பாவுக்கு பிறகு அரசியலில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருக்கல. ஆனால் என்னுடைய அப்பாவுடைய சொந்தங்களும் சரி, என்னுடைய அப்பாவுடைய மக்களும் சரி, எந்தவித ஒரு அபிவிருத்தியும் இல்லாத நிலையை நான் பார்க்கக்கூடியதா இருந்தது. என்னுடைய அப்பா சந்திரசேகரனுக்கு பிறகு எந்தவித அபிவிருத்தியும் உடனுக்குடன் நடைபெறுவதாக என்னால நான் பார்க்க முடியல. எந்த தோட்டத்துக்கு போனாலும், எந்த ஒரு கிராமத்துக்கு போனாலும் அவர் செய்த ஒரு அபிவிருத்தி திட்டங்களை தான் காட்டுறாங்க. இது அப்பா செய்து கொடுத்த விஷயம், அப்பா செய்து கொடுத்த தனி வீட்டு திட்டம், அப்பா செய்து கொடுத்த பாதை அப்படின்னு.
இன்னைக்கு உள்ளூராட்சி சபையால இவர் சொன்ன மாதிரி பாதைகளோ இன்னும் எவ்வளவோ விஷயங்களை செய்யலாம். நீர் சம்பந்தமான விஷயங்களும் சரி, இன்னும் நிறைய அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளலாம். ஆனால் எந்தவித அபிவிருத்தி திட்டங்களையும் மேற்கொள்வதில்லை. காரணம், நிறைய அளவில் பணத்தை கொட்டி அந்த பணத்தை எப்படி எடுக்கிறதுங்கிறத மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா வேட்பாளர்களும் பாக்குறாங்க. இன்னைக்கு நான் ஒரு புதிய ஒரு வேட்பாளரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். இவர் இதற்கு முன் பிரதேச சபையில கேட்டதில்லை. இந்த முறை பிரதேச சபையில நான் உங்களுடைய பிரதேச சபைக்காக இறக்கியிருக்கிறேன். எங்களுடைய சின்னம் தபால் பெட்டி. இந்த தனியாக தனித்துவமாக நாங்க கேட்கறதுக்கு காரணம் எங்களுடைய தனித்துவமான பலத்தை நிரூபிக்கிறதுக்காக. நாங்க கொட்டகல பிரதேச சபையை பொறுத்தவரை ஒரு ஆட்சி அமைக்கும் அதிகாரத்தை நாங்கள் பெற வேண்டும் அப்படிங்கறது தான் எங்களுடைய நோக்கம். அதன் மூலமாக முழு எங்களுக்கு முடிந்த நிதிகளின் மூலமாக மக்களுக்கான சேவைகளை என்னுடைய அப்பா இருந்த போது எப்படி செய்து கொடுத்தாரோ அது மூலமா அதே போல் செய்யணும். நம்மளுடைய தலவாக்கலை மண் அடுத்த ஒரு நிலைமைக்கு போகணும் அப்படிங்கறதுதான் என்னுடைய நோக்கமும் கூட. இந்த இடத்துக்கு நான் வந்து உங்கள்கிட்ட பணிவன்போட கேட்டுக்கிற விஷயம் என்னன்னா, இந்த தேர்தலில் எந்த கட்சி, ஆளும் கட்சியா எதிர்கட்சியா அப்படிங்கறத யாரும் பார்க்காதீங்க. நம்மளுக்கு இவர் வந்தால் செய்வாரா இல்லையா அப்படிங்கறத பத்தி மட்டும் யோசிங்க. ஏன்னா உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரை நம்மளுடைய உறுப்பினர், அங்க போற நம்மளுடைய உறுப்பினர் நமக்காக உழைப்பவராக இருக்கணும், நமக்காக செய்யக்கூடியவரா இருக்கணும். என்னை பொறுத்தவரை எந்தவித ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாத ஒரு வேட்பாளரை நான் இவரை பார்க்கிறேன். எந்தவித இவருக்கான ஒரு கெட்ட பெயர்களோ அல்லது இவர் அவருடைய பணத்தை எடுத்துட்டாரு, இவருடைய பணத்தை எடுத்தாருன்னு சொல்லி எந்தவித கெட்ட பெயரும் இல்லாத ஒருவராக நான் இவரை தேர்வு செய்திருக்கிறேன். உங்களுடைய ஆதரவை இவருக்கு தாங்க, உங்களுடைய ஒத்துழைப்பையும் தாங்க. உங்களுடைய வாக்குகள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முடிந்தவரை ஏனையவர்களிடம் சொல்லி தபால் பெட்டி சின்னத்துக்கு உங்களுடைய வாக்குகளை அளிப்பீர்கள் என நம்பி விடைபெறுகிறேன். நன்றி.